ரெண்டாம் ஈத்து ஒயிட் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிற மாடுங்க.
ஆமாங்கண்ணா.
மடி குச்சம் எதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
ஆஹா, மடின்னு லூஸ் விடுவாங்க இல்லைங்களா?
அதான் இன்னும் மடி லூஸாக தாங்கண்ணா இருக்குது. இன்னும் மடி வைக்குங்கண்ணா. ஆனால் இது கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு ஒரு வாரம் இருக்குங்கண்ணா.
ஒரு வாரம் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஆஹா, எவ்வளோ பால் கறப்பாங்க?
நம்மக்கிட்ட இருக்கிறது பூராமே இந்த மழையின் காரணத்தினால நம்ம ஒரு வாரம் பத்து நாள் போகிற மாதிரி மாடு தானே எடுத்திருக்கு.
ஆ ஆ
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை.
ஆ ஆ
நம்ம மாடு உட்காந்த கடையை விட்டு நகரவே நகராது மாடு.
ஓ, சூப்பர் சூப்பருங்கண்ணே.
நம்மளுக்கு பேசுறது கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும்.
ஆ ஆ
நேரில் வந்தீங்கன்னா செயல் நல்லா இருக்கும்.
கறந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துன்னு போயிடலாம்ல?
கறந்து செக் பண்ணியே நீங்கள் எடுத்துக்கலாம் மாடு. நம்மகிட்ட வந்து கண்ணு மாடுன்னா கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
கண்ணு மாடெல்லாம் கறந்து பார்த்து எடுத்து போய்க்கலாம்.
சென மாடுக்கு எனக்கு நாலு காம்பு கேரண்டி கொடுத்துட்றோம்.
ஆ அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணா, நம்ம தொடர்ந்து நம்முடைய பண்ணையிலேருந்து மாடுகள் வந்து விற்பனை பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்ண்ணே. உங்கள் பேர், நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குங்கண்ணே?
அண்ணா என் பேர் பாண்டித்துறைங்கண்ணா.
சரிங்கண்ணே.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் பழனி வட்டம் பூலாம்பட்டிங்கண்ணா நம்ம farm அமைஞ்சிருக்கிற இடம்.
சரிங்க. ம் ம் சரி. இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்குங்க விற்பனைக்காக?
ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு நாற்பது மாடு இருக்குங்கண்ணா.
நாற்பது மாடுகள் இருக்குங்க.
மழை மழையின் காரணத்தினால கொஞ்சம் ஒரு பத்து மாடு கம்மியாக எடுத்திருக்கோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா?
சேல்ஸ் எல்லாம் நல்லா ஆகிட்டு இருக்குங்கண்ணா.
என்னென்ன ஊர் போயிட்டுருக்கு, என்னென்ன மாவட்டம் இது வரைக்கும் போயிருக்குங்கண்ணே?
எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு தானே இருக்குது.
எல்லா மாவட்டத்தும் போயிட்டு தான் இருக்குது. மாடுகள் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்கண்ணே சரிங்க சரிங்க. இன்றைக்கி வந்து மொத்தம் நாற்பது உருப்படி வந்து மாடுகள் இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. கண்ணு மாடு எத்தனை, சென மாடு எத்தனைங்கண்ணே?
ஆமாம். கண்ணு மாடு ஒரு இருபது இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணா.
சென மாடு ஒரு இருபது இருக்குங்க.
எல்லாமே அவரேஜ் பால் எவ்வளோ கறப்பாங்கண்ணே?
ஒரு இருபத்து இருபது டு இருபத்தஞ்சுக்குள்ளே கறக்கிற மாடு இருக்குங்கண்ணா.
இருபது டு இருபத்தஞ்சி லிட்டர் இருக்காங்க. ஸோ ஒரு பதினஞ்சு லிட்டர் பால் கறக்கிற மாடுகளாக இருக்காங்க இருக்காங்க அவங்களும் லோ பட்ஜெட் மாடும் இருக்காங்க.
அதுக்குள்ளே இருக்குங்கண்ணா. லோ பட்ஜெட் மாடுகள் இருக்குது.
சரி, நம்ம மாடுகள் ஒவ்வொன்றா பார்த்துலாங்கண்ணே.
ஆ சரி
நன்றி. இப்போ சரியான ஒரு ஒயிட் கலர் பேட்ச் ஹெச்எஃப் மாடு பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்களுக்கு எத்தனை பல்லு,
அண்ணா. அது முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் நீத்துங்கண்ணா. சுழி இன்னும் இல்லைங்கண்ணா.
கண்ணு போட்டாங்களா?
சென மாடுங்கண்ணா, சுழி சுத்தங்கண்ணா.
சென மாடு, சுழி சுத்தம். சரிங்கண்ணே. கண்ணு பிறந்து எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ங்கண்ணா.
ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்.
ஆமாங்கண்ணா.
ஆ கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க.
இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா. ஒயிட் மெஜாரிட்டி அதிகமாக தலையத்தில் இருபது லிட்டருக்கு மேலே கறந்தாங்கண்ணா.
சரிங்க. த த தலையத்தில் எவ்வளோ கறந்தாங்கண்ணே? ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இப்போ ரெண்டு
சரிங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பத்து நாள் இருக்கு இல்லைங்களா?
பத்து நாள் இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க. எவ்வளோ பட்ஜெட் வருவாங்கண்ணே இந்த மாடுங்க?
பட்ஜெட் நேரில் வாங்கினா அனுசரித்து பண்ணிக்கலாம்ண்ணா.
நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துருவீங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழி சுத்தங்கண்ணா, முளைப்பல்லுங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு, முளைப்பல்லு மாடு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ரெண்டாம் நேற்று.
ஆ, ரெண்டாம் மேத்து கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்து.
ஆமாங்கண்ணா.
இன்னொரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளில் கண்ணு போட்டுரும் இல்லைங்களா?
போட்டுருவாங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே.
ம்.
கட்டிடுங்கண்ணே உங்களை. இதான் ஒரு நீட்டு போக்கான மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்களும் முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் நேற்று.
சரிங்கண்ணே
இவங்களும் இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கறப்பாங்கண்ணா.
சரிங்கண்ணே.
சுழி சுத்தங்கண்ணா.
சென மாடு சென மாடு தான் இல்லைங்களா?
சென மாடுங்கண்ணா.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு கண்ணு போடுங்க?
அண்ணா இவங்க ஒரு இன்னொரு ஒரு வாரத்தில் ஓட்டுருவாங்கண்ணா.
ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுருவாங்க.
ஆமாங்கண்ணா.
முளைப்பல்லு தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடுங்க.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
கண்ணு போட்டால் எத்தனை நாள் ஏற்றுங்கண்ணே?
இது ரெண்டாம் நேற்றுங்கண்ணா. பிளா ஒயிட் மெஜாரிட்டி அதிகமான மாடு.
ஆஹா, ரெண்டாம் ஏற்று ஒயிட் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிற மாடுங்க.
ஆமாங்கண்ணா.
மடி குச்சம் தான் இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
ஆஹா, மடி இன்னும் லூஸ் விடுவாங்க இல்லைங்களா?
அதை இன்னும் மடி லூஸாக தாங்கண்ணா இருக்குது. இன்னும் மடி வைக்குங்கண்ணா.
ஆ ஆ இன்னும் வைப்பாங்க.
இன்னும் வைப்பாங்கண்ணா.
சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க?
அண்ணா இவங்க இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தாண்ணா கறப்பாங்க.
இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹா
போன இதுலேயே எங்கிட்ட இருபது இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு மேலே கறந்தாங்களாம்மா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நெத்தியில் ஃபுல்லாக வெள்ளை இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்க சரிங்க. ஓட்டி கட்டிட்டுங்க. அடுத்த மாடு பார்த்துலாம். ஆனால் இப்போ அடுத்ததாக வந்து இன்னொரு ஹச்எஃப் கலர் பேட்ச் மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ஆறு பல்லுங்கண்ணா, ரெண்டா நேற்று.
சரிங்கண்ணே.
சுழி சுத்தங்கண்ணா.
ஆறு பல்லு ரெண்டாம் மித்து சுழி சுத்தம் சென மாடு.
சென மாடுங்கண்ணா.
கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
இன்னொரு பத்து நாள் இருக்குங்கண்ணா. இன்னும் மடி வைக்குங்கண்ணா. மடி கூச்சம்லாம் எதுவும் கிடையாது.
சரிங்கண்ணே.
ஹெச்எப் மாடுங்கண்ணா.
ஆ ஆ இவங்களும் கொம்பு டைப் மாடு தான் இல்லைங்களா?
ஆ இவங்களும் கொம்பு டைப்பு தாங்கண்ணா.
ஆ ஆ கொம்பு டைப் மாடு நிறையா இருக்குங்க நம்மக்கிட்ட. ஸோ கொம்பு டைப் மாடு இருக்கிறதுனால பெரும்பாலுமே அந்த பாய்ச்சல் குணம் ஏதாவது இருக்குமா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஆ ம் ம் பாய்ச்சல் குணம் எதுவும் இல்லைங்களா?
பாய்ச்ச குணம்லாம் எதுவுமே இருக்காது.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏற்றுங்களா?
ஆமாங்கண்ணா. கண்ணு போட்டால் ரெண்டா நேற்று ஆறு வல்லுங்கண்ணா. சுழி சுத்தங்கண்ணா.
ஆறு பல்லு கிடையாது. இன்னும் எத்தனை நாள் இருக்குது கண்ணு போடுறதுக்குண்ணே?
ஆனால் இன்னொரு ஒரு வாரத்தில் ஓட்டுவாங்கண்ணா.
இன்னொரு ஒரு வாரத்தில் போட்டுரும்.
ஆமாங்கண்ணா.
எவ்வளோ பால் கறக்கிறதா சொல்கிறீங்க?
இவங்களும் ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க. இன்னும் மடி வைப்பாங்க.
ஆஹா சரிங்கண்ணே.
இன்னும் மடி இன்னும் லூஸ் இருக்குது.
சுழி சுத்தமான மாடு இல்லைங்க.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரி, அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. அண்ணா அடுத்தது நல்லா உருட்டு சைஸில் ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இது ஆறு வல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு.
தலைச்சானுங்கண்ணா.
தலையீத்துங்களா? சூப்பருங்கண்ணே. ஆ
தலையத்துக்கு இதுங்கண்ணா.
ஆறு பல்லு தலையீத்து. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா கண்ணு ஓடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரத்தில் ஓட்டுருவாங்கண்ணா.
ஒரு வாரத்தில் போட்டுருவாங்க.
ஆமாங்கண்ணா.
தலையீத்துன்னு சொல்கிறீங்க, ஏதாவது மடிக்குச்சம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
அதெல்லாம் எதுவும் இல்லைங்களா?
அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க.
ஆறு பல்லு தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க. சுழி ஆஹா சரிங்கண்ணே.
முகம் பாருங்க, எவ்வளோ அழகான முகம்னு. கிளிக்கொம்பு.
சுழி சுத்தங்களா?
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஆஹா, நெத்தியில் வெள்ளை இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா சரிங்க சரி. மூக்கணங்கர் டைட்டாக பிடிக்கிறதுனால இது பண்ணிட்டு இருக்கேன்.
அது டைட்டாக பிடிக்கிறதுனாலண்ணா.
ஆஹா சரிங்க சரிங்க. ஏதாவது பாய்ச்சல் ஒன்று மாதிரி இருக்கா? மடிக்குச்சம் ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா. பாய்ச்ச குணம்லாம் எதுவும் கிடையாது.
மடிக்குச்சம் ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா.
சரிங்க சரிங்க. இன்னும் மடி விடணும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. இன்னும் மடி நல்லா விடணுங்கண்ணா.
இன்னும் எத்தனை நாள் இருக்குது கன்று போடுறதுக்குண்ணே?
இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்குங்கண்ணா.
ஒரு வாரம் இருக்குது. சரிங்க. கன்று போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? தலையத்தில் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எவ்வளோ அவரேஜாக இந்த இருபது லிட்டருக்கு மேலே கறப்பாங்க.
இருபது லிட்டருக்கு மேலே கறப்பாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஆனால் அடுத்தா இன்னொரு ஹெச்எஃப் மாடு பிடிச்சிருக்கீங்க. கொம்பு இல்லாத மாடுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த மாடுல தான் கொம்பு கொம்பு இருந்துச்சுங்க. இவங்களுக்கு வந்து கொம்பு இல்லை. இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க பியூர் ஹச்சப் மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
போடி டைப்பு.
தலைச்சானுங்கண்ணா, ரெண்டு பல்லு.
தலையத்து ரெண்டு பல் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா. கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் இவங்க கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு ஒரு வாரம் இருக்குதுங்கண்ணா.
ஆ ஆ. மடியெல்லாம் சரியாக இருக்காங்களே, சரியான கலர் பேட்ச் இல்லைங்களா?
மடி இன்னும் மடி நல்லா வைக்குங்கண்ணா. இன்னும் பத்து நாள் இருக்குது கண்ணு போடுறதுக்கு.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணு போட்டால் எவ்வளோ க பால் கறப்பாங்க தலையத்துலங்கண்ணே?
தலையிலே இருபதுக்கு மேலே தானே கறப்பாங்க. நல்லா கறக்கு கறக்கிற திறன் கூடிய மாடு இது.
தலையத்துல. ஆஹா. நல்லா ஹைட் இருக்காங்க, சரியான உடல் அமைப்பு, காலுமே சரியாக இருக்காங்க இல்லைங்களாண்ணே?
நல்லா ஹைட் அண்ட் வெயிட் அருமையான மாடுங்கண்ணா. பேக் வெயிட் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
ஆ, நாலு காம சரியான இடைவெளி இருக்காங்க இல்லைங்களா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இவங்களாம் எவ்வளோ பட்ஜெட் வருவாங்கண்ணே?
நான் பட்ஜெட் நேரில் வாங்கினா அனுசரித்து பண்ணிக்கலாம்.
ஆஹா. ம் ம். சுழி சுத்தமான மாடு தலையத்தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே. நான் இப்போ அடுத்த இன்னொரு மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டாம் நேற்றுங்கண்ணா, முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க. ரெண்டாம் ஏத்து முளைப்பல்லு, கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
அண்ணா இவங்க கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு பத்து நாள் இருக்குங்கண்ணா.
கண்ணு பொறுத்து பத்து நாள் இருக்காங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
நான் பால் இருபது லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க.
இருபது லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
இன்னும் ஒரு பத்து நாளுக்கு மேலே இருக்குங்கண்ணா.
சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா. பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடு.
ஆஹா.
நல்லா நீட் போக்குமா, நீட் போக்குமான மாடு.
ஆஹா.
பேக் வெயிட் உள்ள மாடு.
கொம்பு கொம்பு இருக்காங்களே, கிளிக்கொம்பு மாடு இல்லைங்களா?
கொம்பு கிளி கொம்புங்கண்ணா.
நெத்தியில் ஒரு வெள்ளை ஒயிட் போட்டுருக்காங்க.
ஆமாங்கண்ணா. முகம் பாருங்க எவ்வளோ அழகான முகம்னு.
ஆஹா. சரிங்க சரிங்க. கறவைக்கெல்லாம் எதுவும் காலனி தேவை இல்லைங்களாண்ணே?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்கண்ணா.
ஆஹா. எவ்வளோ பால் கறக்குன்னு சொன்னீங்கண்ணே?
அண்ணா இருபது லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்க. அடுத்த மாடு பார்த்துலாண்ணே. அண்ணா அடுத்த ஒரு நீட்டு பக்கம் ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இது ஹச்சப் மாடுங்கண்ணா.
சரிங்க
முளைப்பல்லு, ரெண்டாம் நேற்றுங்கண்ணா.
சரிங்க
வெள்ளை கொம்பு, வெள்ளை கொம்பு இருந்தாலே நல்லா பால் க பால் கறக்கிற திறன் கூடிய மாடுங்க.
சரிங்கண்ணே.
சுழி சுத்தம்ங்கண்ணா.
ஆஹா. எத்தனை ஈத்து மாடுங்கண்ணே?
இது ரெண்டாம் மீத்துங்கண்ணா.
ரெண்டாம் ஏற்று சென மாடு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் இது கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு ஒரு வாரம் இருக்குங்கண்ணா.
ஒரு வாரம் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஆஹா. எவ்வளோ பால் கறப்பாங்க?
நம்மக்கிட்ட இருக்கிறத பூராமே இந்த மழையின் காரணத்தினால நம்ம ஒரு வாரம் பத்து நாள் போகிற மாதிரி மாடு தானே எடுத்திருக்கு.
ஆ ஆ ஆ. சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இவங்க இருபது லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க.
இருபது லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க. சரிங்க சரிங்க. நாலு கம்மை சரியான இடைவெளி இருக்காங்களா?
சரியான இடைவெளியில் இருக்காங்கண்ணா.
ஆஹா.
நல்லா பார்த்தீங்கன்னாலே ஒரு அடிக்கு ஒரு காம்பு மாதிரி இருக்கும்.
சரிங்க சரிங்க. இன்னொரு மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க ஹச்சப் மாடு தாங்கண்ணா.
சரிங்கண்ணே
நல்லா மாடு வருங்க, நல்லா உருட்டு மாடு, நீளமான மாடு.
சரிங்கண்ணே
இது முளைப்பல்லுங்கண்ணா, ரெண்டாம் நேற்று.
சரிங்கண்ணே. கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
கண்ணு வர்றதுக்குன்னு ஒரு பாஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
கண்ணு போடுறது பதினஞ்சு நாள் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
ஆஹா. சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழி சுத்தம்னா நல்ல நீட் போக்கான மாடுங்கண்ணா.
ஆஹா.
நல்லா பேக் வெயிட் உள்ள மாடு, நல்லா பிளாக் மெஜாரிட்டியும் உள்ள மாடு.
ம் ம். சரிங்கண்ணே.
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை.
ஆ ஆ.
நான் மாடு உட்காந்த கடையை விட்டு நகரவே நகராது மாடு.
ஓ சூப்பர் சூப்பருங்கண்ணே.
நம்மளுக்கு பேசுறது கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும்.
ஆ ஆ.
நேரில் வந்தீங்கன்னா செயல் நல்லா இருக்கும்.
ஆஹா. செயல் நல்லாயிருக்கும், மாடு நல்லா இருக்குங்களா?
மாடு தரமான மாடுகளாக தானே இருக்குது நம்மகிட்ட என்றைக்குமே.
ஆ சரி சரி. எல்லாம் கறந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துன்னு போயிடலாம்ல?
கறந்து செக் பண்ணியே நீங்கள் எடுத்துக்கலாம் மாடு நம்மகிட்ட வந்து.
கண்ணு மாடெல்லாம் கறந்து பார்த்து எடுத்து போய்க்கலாம்.
கண்ணு மாடுன்னா கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். சென மாடுக்கு எனக்கு நாலு காம்பு கேரண்டி கொடுத்துட்றோம்.
ஆ சரிங்க. சூப்பர் சூப்பருங்கண்ணே. ஆ.
சரிங்க, அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. அண்ணா அடுத்த இப்போ இன்னொரு ஹெச்எஃப் மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டாம் ஈத்துங்கண்ணா.
சரிங்க.
சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க.
போன ஈத்தில் இருபத்தி நாலு லிட்டரு கறந்த மாடு.
சரிங்க.
இந்த ஈத்தில் இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ம் ம் சரிங்கண்ணே.
நல்லா குணமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ நல்ல குணமான மாடு. இரு இருபது லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க சொல்கிறேன்.
மேலே தான் கறப்பாங்க.
ஆ ஆ கண்
இருபது லிட்டர் இல்லைன்னா இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ஓ இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்களா?
போன ஈத்தில் தான் இருபத்தி நாலு கறந்துருக்காங்க.
ஆ ஆ
இந்த ஈத்துக்கு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க. சுழி சுத்தமான மாடு.
ஆ ஆ
காம்பெல்லாம் பாருங்க, சும்மா அருமையான காம்பு. மடி கூச்சம் எதுவுமே கிடையாது. இன்னும் பை வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க. மாடோட சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. எப்படி கறப்பாங்களா?
கண்டிப்பாக கறப்பாங்கண்ணா.
ஆ ஆ
கறக்கக்கூடிய திறனுடைய மாடு தான் இது.
ஆ ஆ
ஹச்சப் மாடு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கட்டிடுங்க, அடுத்த மாடு பார்த்துலாங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆனால் இது மூணாம் ஈத்துங்கண்ணா.
சரிங்கண்ணே.
மூணு கலர் கொண்ட மாடுங்கண்ணா.
ஓ மூணு கலருங்களா?
மூணு கலருங்கண்ணா. செம்பு சட்டைங்கண்ணா.
சரிங்க.
போன ஈத்தில் இருபத்தி ரெண்டு லிட்டரு கறந்துருக்காங்கண்ணா.
ஆ ஆ
இந்த டைமு இருபது இருபது லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
சரிங்கண்ணே. மூணாம் எத்து மாடு, பல்லு கடை முளைப்புங்களா?
ஆ கடை முளை பல்லுங்கண்ணா.
ஆஹா. இருபது எவ்வளோ கறப்பாங்கன்னு சொன்னீங்க?
இருபது லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க. போன ஈத்தில் இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு மேலே கறந்துருக்காங்க.
ஆஹா.
மூணாம் நீத்துங்கண்ணா. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நல்லா பால் தரங்களா இருக்காங்களா?
பால் திறனுடைய மாடுங்கண்ணா. காம்பு பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இன்னும் பை வைக்க வேண்டியது இருக்குங்கண்ணா. இன்னும் பத்து நாள் ஆகும் கண்ணு விடுறதுக்கு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
மடி கூச்சம் எதுவுமே கிடையாது.
ஆஹா. சரிங்கண்ணே. Okay super. அடுத்த மாடு பார்த்துலாண்ணே.
வாங்க பார்க்கலாம்.
அண்ணா இப்போ அடுத்த இன்னொரு மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா தலைச்சானுங்கண்ணா. ரெண்டும் இல்லைங்கண்ணா.
சரிங்க.
இவங்க கண் ஆமாங்கண்ணா.
தலையீத்து ரெண்டு பல்லு.
துளி சு சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க.
பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடு.
ஆ ஆ
இதோ காம்பு கூச்சமெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓ தலையத்துல கூச்சம் இல்லை.
அதெல்லாம் எதுவுமே கூச்சமெல்லாம் எதுவும் கிடையாதுங்கண்ணா.
ஆ ஆ
நல்லா கறக்கிற திறன் கொண்ட மாடு. பிளாக் மெஜாரிட்டி பேக் வெயிட் இங்கே பாருங்க, நல்லா பேக் வெயிட் இருக்கிற மாடு.
சரிங்கண்ணே
எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
சரிங்கண்ணே. என்ன பட்ஜெட் வருவாங்கண்ணே?
ஆனால் நம்மக்கிட்ட இப்போ ஒரு அறுபதுலேருந்துங்கண்ணா ஒன்று ஒன்றே கால் மே வரைக்கும் இருக்குங்கண்ணா மாடுங்க.
சரிங்கண்ணே. அறுபதாயிரத்துலேருந்து தொடங்கும் அது இல்லைங்களா மாடு?
ஆமாங்கண்ணா, அறுபதுலேருந்து தொடங்குதுங்கண்ணா.
ஆ ஆ
ஒன்று ஒன்றே கால் வரைக்கும் மாடு இருக்குது. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணே.
இது பால் இருபது லிட்டருக்கு மேலே தானே கறக்கும்.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு கன்று போடுறதுக்குண்ணே?
தலைச்சானுங்கண்ணா. ஆனால் இன்னும் ஒரு ப பத்து பாஞ்சு நாள் இருக்குங்கண்ணா கண்ணு ஓடுறதுக்கு.
பத்து பதினஞ்சு நாள் கன்று போட்டுரும்.
கண்ணு ஓட்டுருங்கண்ணா.
ஸோ முகம் வந்து ஒரு ஒரு குட்டையான முகம் இல்லைங்களா?
குட்டையான முகம், கொம்பு பாருங்க, கிளி கொம்பு, அழகான மாடு, முகலட்சணமான மாடு.
சரிங்கண்ணே. ம் ம் சரிங்கண்ணே. அடுத்த மாடு பார்த்துக்கண்ணே.
பார்க்கலாம் வாங்க.
அண்ணா இப்போ அடுத்ததாக வந்து நல்லா சரியான என்ன ஒரு ஷோ குவாலிட்டி மாடு மாதிரியே முகத்தெல்லாம் தூக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா சிவாஜி கச்சப்புங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இது ரெண்டாம் ஏத்துங்கண்ணா.
ஆஹா.
ஆறு ஒல்லு.
ஆஹா.
போன ஈத்தில் பதினஞ்சு லிட்டருக்கு கறந்துருக்காங்க.
ஆ ஆ
இந்த ஈத்தில் பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ம் ம்
நல்லா அருமையான மாடுங்கண்ணா.
சென மாடு தானேண்ணே?
ஆ சென மாடுங்கண்ணா.
என்ன இவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்காங்க? ம முகத்தை தூக்கிட்டு கம்பீரமாக ஒரு மாதிரி.
நல்லா ஷோ குவாலிட்டியான மாடுங்கண்ணா. அது ஷோ காமிக்கும் நல்லா.
ஆ ஆ நல்லா கலர் பேட்ச் இல்லைங்களா? ஆ ஆ நல்லா நீட்டு போக்காக இருப்பாங்க இல்லைங்களா?
நல்லா நீட் போக்கான மாடுங்கண்ணா.
ஆ ஆ
பால் ஃபேட்னஸ் இது நல்லா கிடைக்குண்ணா.
ஆ ஆ
பாலோட ஃபேட்னஸ் இதுக்கு நல்லா இருக்குது.
ம் ம்
ரெண்டாம் ஈத்து தான் போன ஈத்தில் பதினஞ்சு லிட்டர் கறந்தது. இந்த ஈத்தில் இப்போ அதிகமாக தான் கறக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணே.
இன்னும் மடி நல்லா சுத்தமான மடிங்கண்ணா.
மடியுமே வந்து நல்லா க்ளீனாக இருக்காங்க இல்லைங்களா? ஆ ஆ
கால் அணைக்க வேண்டியதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்
நல்ல குணமான மாடு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணு கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு பதினஞ்சு நாள் இருக்குங்கண்ணா.
பதினஞ்சு நாள் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. பாய்ச்சல் கொண்டு எதுவும் இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்கண்ணா. பாய்ச்ச குணமெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ ஆ சரிங்கண்ணே. கட்டினா அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. அண்ணா இப்போ அடுத்த ஒரு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க, ஜெர்சியில் இல்லைங்களா? இவங்களை பற்றி சொல்லிட்டுங்கண்ணே.
ஆனால் இவங்க ரெண்டாம் ஏத்துங்கண்ணா, ஆறு பல்லுங்கண்ணா.
சரிங்க சரிங்க
ஒரு பதினஞ்சு லிட்டரு பதினேழு லிட்டரு கறப்பாங்கண்ணா.
சரிங்க. ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
கால் குட்டையா நான் கால் குட்டையான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
பால் ஃபேட்னஸ் அருமையாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
இதோ இந்த லோ பட்ஜெட்டுக்கு நம்மக்கிட்ட எதிர்பார்த்து வராங்க தெரியுங்களா, அந்த மாதிரி அவங்களுக்காக இந்த மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே. ஆ ஆ சரி. லோ பட்ஜெட்னா எப்படி பால் கம்மியாக கறக்குமா எப்படிங்கண்ணே?
அப்படி இல்லைங்கண்ணா, பதினஞ்சு லிட்டரு பதினாறு லிட்டரு கறக்கு.
ஆ ஆ
ஏதோ நம்மக்கிட்ட மா பாலுக்காக போதும், ஏதோ வீட்டில் மாடு வளர்த்தணும் அப்படின்ற ஒரு இதுக்காக வருவாங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி மாடுங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே. ஆ கண்ணு பொறுத்த எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு பத்து நாள் இருக்குங்கண்ணா.
பத்து நாள் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்க. கண்ணு போட்டு எத்தனை தேதி சொன்னீங்க?
ஆனால் ரெண்டாம் ஈத்துங்கண்ணா, ஆறு கொள்ளுங்கண்ணா.
சரிங்க சரிங்க
சுழி சுத்தங்கண்ணா, நல்லா ஃபேட்னஸ் பால் நல்லா கிடைக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே. அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. இப்போ அடுத்தா ரெண்டு மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
ஆனால் இவங்க ரெண்டு பேருமே இது முளைப்பல்லுங்கண்ணா.
எந்த மாடு? ஒயிட் பேட்ச் வந்து முளைப்பால்.
ஒயிட் பேட்ச் இருக்கிறது வந்து முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இது ஆறு பல்லுங்கண்ணா. ரெண்டு பேருமே காலங்கண்ணுங்கண்ணா.
ஆஹா சரி. கண்ணு போட்டாங்க.
கண்ணு போட்டாங்கண்ணா. இவங்க கண்ணு போட்டு மூணு நாள் தான் ஆகுது ஒயிட் பேட்ச்சு.
சரிங்கண்ணே.
சொரவிங்கண்ணா.
ஆஹா ஆஹா
இப்போயும் ஒரு இருபது லிட்டர் கறக்குறாங்க. இன்னும் பால் கூடும், சொரவை வத்த வத்த பால் கூடும்.
சரிங்கண்ணே.
சுழி சுத்தங்கண்ணா.
ஆஹா
இவங்க பிளாக் பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிற மாடு.
சரிங்கண்ணே.
பேக் வெயிட் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் ம்
மடி கூச்சம்லாம் எதுவும் கிடையாது. இவங்க இப்போ ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறந்துட்டு இருக்காங்க. ரெண்டு நேரம் கறந்து பார்த்துக்கலாம் நீங்கள்.
இவங்க இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குறாங்க, அவங்க இப்போ இருபது லிட்டர் கறந்துட்டு இருக்காங்க. ஒயிட் பேட்ச் மாடு அவங்களுமே இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பால் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா. பரப்பு கறப்பாங்கண்ணா. இன்னும் சொரவி இருக்குது, அந்த சொரவை வத்தணும்.
சரிங்கண்ணா. ரெண்டு பேருமே காலை கண்ணு போட்டுருக்காங்க.
ரெண்டு பேருமே காலங்கண்ணுங்கண்ணா. சுழி சுத்தங்கண்ணா.
ஒயிட் பேட்ச் வந்து கண்ணு போட்டு வந்து மூணு நாள் ஆகுது இல்லைங்களா?
மூணு நாள் தானே ஆகுது.
அவங்க பிளாக்குங்க
பிளாக் அவங்க ஓட்டு ஒரு ஒரு வாரம் ஆகுதுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகுது.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. ஏதாவது மடி ஏதாவது அணைக்கணுமா எப்படிங்கண்ணே?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கண்ணா. மடி கூச்சம்லாம் எதுவும் கிடையாது.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இவங்க இருபத்தஞ்சு லிட்டர் இப்போ கறந்துக்கிட்டு இருக்காங்க, கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
இவங்க கறந்து ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சூப்பர் சூப்பருங்கண்ணே. எத்தனை ஈத்துங்கண்ணே இது இவங்க போட்டிருக்கிறது?
ஆனால் முளைப்பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா.
சரிங்க.
இவங்க பிளாக் மெஜாரிட்டி வந்து இவங்களும் ரெண்டா நீத்துங்கண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அவங்க ஆறு பல்லு.
ரெண்டு மாடுமே சுழியெல்லாம் சுத்தம் இல்லைங்களா?
ரெண்டு பேருமே சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே. சரிங்கண்ணா. இப்போ அடுத்த ரெண்டு மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே. முதல்ல இருக்கிற இவங்களை பற்றி சொல்கிறேங்க.
பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடு சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்கண்ணே. ஆஹா ரெண்டு பேருக்குமே ஆறு ஆறு பல்லுங்க.
ரெண்டு பேருமே ஆறு பல்லுங்கண்ணா. ஆறு ஆறு பல்லுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு மாடு தானே?
ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க.
இவங்க வந்து கெடேரி கண்ணுங்கண்ணா.
முதல்ல இருக்கிறவங்க கிட்ட இருக்கணும் இல்லைங்களா?
கெடேரி கண்ணுங்கண்ணா.
ஆஹா அந்தாண்ட இருக்கிறவங்க அவங்க காலக்கண்ணு.
இவங்க காலங்கண்ணுங்கண்ணா.
சார் கண்ணு போட்டு எத்தனை நாளாக இருக்குங்கண்ணே?
ஆமாங்கண்ணா. அண்ணா ரெண்டு பேரும் கண்ணு போட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தானே ஆகுது.
நாலஞ்சு நாள் தான் ஆகுது.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்போ எவ்வளோ பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க?
அண்ணா இவங்க ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குறாங்கண்ணா. இப்போது
இப்போ கரண்ட்டாக இருபத்தி ரெண்டு லிட்டர் வந்து பால் கறந்துக்கிட்டு இருக்காங்க.
கறந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா
இவங்களும் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்துக்கிட்டு இருக்காங்கண்ணா.
ரெண்டு பேருமே இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கறந்துக்கிட்டு இருக்காங்க.
கறந்துட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எத்தனை இது கண்ணு போட்டுருக்குறது?
அண்ணா ரெண்டுமே ரெண்டா நீத்துங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஏற்றுங்க. சரிங்க சரிங்கண்ணே. ரெண்டுமே சுழி சுத்தம் சுத்த சுழி சுத்தமான மாடு தான் இல்லைங்களா?
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ
நல்லா பேக் வெயிட் உள்ள மாடுங்க.
ம் ம்
கொம்பு பாருங்க, நல்லா கொம்பு, கிளி கொம்பு.
சரிங்கண்ணே.
நல்லா இதெல்லாம் முகலட்சமான மாடு.
ம் ம் சரிங்கண்ணா, கட்டிடுங்க. அடுத்த மாடு பார்த்துலாம். அடுத்தா இப்போது ரெண்டு மாடு சரியான மடி செட்டில் பிடிச்சிருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா ரெண்டு ஹச்சப்புங்கண்ணா.
ரெண்டுமே ஹெச்எஃப் கிராஸ் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இந்த இவங்க ஒயிட் மெஜாரிட்டியாக இருக்கிறவங்க வந்து முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இவங்க பிளாக் மெஜாரிட்டியாக இருக்கவங்க வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே ரெண்டா நேத்துங்கண்ணா.
ஆ ஆ ரெண்டுமே கண்ணு மாடு தான் இல்லைங்களா?
ரெண்டுமே கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க. இப்போது இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடு வந்து ஆறு பல்லு.
ஆமாங்கண்ணா.
ஸோ அவங்க வந்து முளைப்பல், அந்தாண்ட இருக்கவங்க முளைப்பல் இல்லைங்களா?
முளைப்பல்லுங்கண்ணா.
முளைப்பல். இவங்க ரெண்டுமே கண்ணு போட்டாங்க.
கண் ரெண்டுமே காலங்கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே என்ன கண்ணு போட்டிருக்காங்க? ரெண்டுமே காலை கண்ணு போட்டிருக்காங்க. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
ஆனால் கண்ணு போட்டு ஒரு நாலு நாள் ஆகுதுங்கண்ணா.
ஸோ ரெண்டு பேருமே நாலு நாள் ஆகுமா இல்லை எப்படிங்கண்ணே?
ரெண்டு பேருமே நாலு நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க. இப்போ எவ்வளோ கறவையில் இருக்காங்கண்ணே?
அண்ணா ரெண்டு பேருமே இருபது லிட்டர் கறந்துட்டு இருக்காங்கண்ணா.
இப்போ ரெண்டு ரெண்டு பேருமே இருபது லிட்டர் கரண்டாக கறந்துக்கிட்டு இருக்கு.
இருபது இருபது கறந்துட்டு இருக்காங்க. இன்னும் பால் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் அதிகம் தான் ஆகும்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சுழியெல்லாம் சுத்தங்களா?
சொல்லி சுத்தங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடுங்க. ஆஹா ரெண்டு பேருமே காலக்கண்ணு தான் போட்டிருக்காங்க.
ரெண்டு பேருமே காலங்கண்ணாங்கண்ணா. நீங்கள் நேரில் வந்து இங்கே கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே. சரிங்க, அப்படியே அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. இப்போ அடுத்தா ரெண்டு சவலை பேட்ச் மாடு கையில் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க. இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா ரெண்டு பேருமே ஜெர்சிங்கண்ணா.
சரிங்க
இவங்க பெ பெரிய வீடு வந்து முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க
இவங்க ஆறு பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டு பேருமே காலங்கண்ணுங்கண்ணா.
ரெண்டு பேருமே கண்ணு போட்டாங்க.
ரெண்டு பேருமே கண்ணு ஓட்டாங்கண்ணா. இவங்க
ஆஹா இவங்க என்ன கூட வந்திருக்காங்க? இவங்க தான் கண்ணுங்களா எப்படிங்க?
இல்லைங்க, அவங்க இல்லைங்கண்ணா, அது பக்கத்தில் கண்ணு ஓட்டிருக்காங்க.
இது இவங்க இவங்க வந்து இவங்களோட கண்ணு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, அவங்களோட கண்ணு.
ஆ ஆ சரிங்க சரிங்க. கூட அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எவ்வளோ பால் கறந்துக்கிட்டு இருக்கு அப்போ க கரண்ட்டில்?
ஆனால் இவங்க ஒரு பதினெட்டு லிட்டர் கறந்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இவங்க கண்ணு போட்டு இப்போ தான் ஒரு நாலு நாள் ஆகுது.
ஆஹா
இவங்க இன்னும் பால் கூடும், இன்னும் இருபது லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க.
இப்போ பெரிய சைஸ் பெரிய உருவம் கொண்ட மாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுது.
நாலு நாள் தானே ஆகுது.
இப்போ கரண்ட்டாக எவ்வளோ பால் கறந்துட்டு இருக்காங்க?
ஆனால் இப்போ ஒரு பதினஞ்சு லிட்டர் கறந்துட்டு இருக்காங்கன்னா இன்னும் பால் கூடும்.
பதினஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பால் கூடும்.
ஆமாண்ணா, இன்னும் பால் கூடுங்கண்ணா.
ஸோ சரி இவங்க
நாலு நாள் தான் ஆகுது கண்ணு போட்டு. இவங்க கண்ணு போட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் ஆச்சுங்கண்ணா.
சரிங்கண்ணே. இப்போ எவ்வளோ கறந்துட்டு இருக்காங்க?
இவங்க ஒரு பதினேழு லிட்டர் கறந்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே. ரெண்டு மாடுமே சுழி சுத்தமான மாடு தான் இல்லைங்க?
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ரெண்டுமே காலங்கண்ணுங்கண்ணா. பாலோட ஃபேட்னஸ் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ ஃபேட் எஸ்என்எஃப் நல்லாயிருக்கும். சரிங்கண்ணா. ஓகே. சரிங்க, அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணே. அண்ணா இப்போ அடுத்த கண்ணு மாடு வந்து கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க. அம்மாவும் பிள்ளையும் ஒரே மாதிரியா இருக்காங்க. இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா கண்ணு போட்டு ஒரு மணி நேரம் தானே ஆகுது.
சரிங்கண்ணே.
முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
ரெண்டாம் நீத்துங்கண்ணா. பால் ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க.
இருபத்தி ரெண்டுக்கு மேலே தாங்க இருப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
காம்பு பாருங்க, இன்ச்சுக்கு ஒரு காம்பாக இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணே.
நல்லா கறக்கிறதுக்கு அருமையான இது.
ம் ம் இப்போ கண்ணு போட்டுறது எத்தனை ஈத்துங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் மீத்துங்கண்ணா.
ரெண்டாம் ஈத்து. பல்லு பல்லுங்கண்ணே?
பல் பல்லு முளைப்பல்லுங்கண்ணா. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா. மடி பாருங்க, ரோஸ் மடி.
ஆ ஆ சரிங்கண்ணே. இப்போ கண்ணு போட்டு ஒரு மணி நேரம் தான் ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. பால் கறந்து பார்த்துட்டீங்களா?
ஆமாங்கண்ணா.
நாலு காம்பு நல்லா இருக்குங்களா?
நாலு காம்பு அருமையாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்க.
கறந்து பார்த்துட்டோம். சந்தேகமாக இருந்தால் நீங்களும் நேரில் வந்து கறந்து பார்த்துக்கோங்க. ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் கறந்து பார்த்துக்கோங்க.
ம் ம்
கறந்து பார்த்து நம்மகிட்ட மாடு எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணே. சரிங்க, கட்டிடுங்க. இவங்களை பற்றியும் சொல்கிறேங்கண்ணே.
ஆனால் ரெண்டு பல்ல கிடேரிங்கண்ணா.
ரெண்டு பிள்ளை கிடையாது. சரி, கண்ணு போட்டாங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. கண்ணு போட்டாங்கண்ணா கண்ணு போட்டு ஒரு இருபது நாள் ஆகுதுங்கண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அவங்களுக்கு கிடேரி கண்ணு தாங்கண்ணா.
ஓ, கிடையாது கண்ணு தான் போட்டிருக்காங்க. இப்போ கரைவில் எவ்வளோ இருக்காங்கண்ணே?
ஆனால் ஒரு பத்து லிட்டர் கறக்குறாங்கண்ணா.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா. லோ பட்ஜெட் மாடுங்கண்ணா.
பத்து லிட்டர் பத்து லிட்டர் கறக்குறாங்க. Low low budget model இல்லைங்களா?
low budget மாடுங்கண்ணா.
ஆ சு ஆ சு சுத்தமான கிடையாது.
சுழி சுத்தமான கெடேரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. மடி கோச்சா எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ஆ, அளவான சைஸு, சரியான மடி அளவு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. நல்லா அருமையான மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
மடி கோச்சா எதுவுமே கிடையாதுண்ணா.
ம் ம் இப்போ தலையத்துங்களா போட்டிருக்கிறது?
ஆ போட்டிருக்க தலையத்துங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. பார்த்து பார்த்து உங்கள் அம்மா எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காங்க. ஏன்னா அடுத்ததாக வந்து உங்களோட ஹைட்டுக்கு ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேன்னு.
அண்ணா தலைச்சானுங்கண்ணா, ரெண்டு பல்லுங்கண்ணா.
தலையீத்து ரெண்டு பல்லு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ சென மாடு இல்லைங்களா?
கண்ணு வர்றதுக்குன்னு ஒரு நாற்பது நாள் ஆகுங்கண்ணா. சென மாடுங்கண்ணா, சுழி சுத்தங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு. கண்ணு போடுறது நாற்பது நாள் இருக்கும். கண்ணு போட்டால் தலையீத்து இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா, தலையத்துங்கண்ணா.
ஆ ஆ ரெண்டு பல்லு கிடையாது இல்லைங்களா?
ரெண்டு பல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. போடி டைப்புங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடு. ஆ ஆ சரியான ஒரு நல்ல ப்ரீடு இல்லைங்களா இவங்க?
நல்ல ப்ரீடுங்கண்ணா இது.
ஆ ஆ நல்ல ஹைட் இருக்காங்க, சரியான உடல் அமைப்பு இல்லைங்களா?
சுழி சுத்தமான மாடு, நல்ல ஹைட்டாக. ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
நல்லா ஆறு அடி ஃபீட் இருப்பாங்கண்ணா.
ம் ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நானே அஞ்சரை அடி, எனக்கும் மேலே ஆறு அடி எச்சா அதிகமாக தான் இருப்பாங்க.
ம் ம் சரிங்கண்ணே சரிங்கண்ணே. மடி இன்னும் விடல, இன்னும் விடுறது லேட்டாகும் இல்லைங்களா?
அதாங்கண்ணா, இன்னும் ஒரு நாற்பது நாள் இருக்குங்கண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கட்டிடுங்க, அடுத்த மாடை பார்த்துலாங்கண்ணே. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம தனித்தனியாக சென மாடு கண்ணு மாடு எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ எவ்வளோ பால் கறக்கு மாடு கொண்டுமே பார்த்துட்டோம். அடுத்த வந்து பதினஞ்சு லிட்டர் வந்து கறக்கிற மாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
அவங்கெல்லாம் எந்த மாடு என்னன்னு சொல்லிடுங்கண்ணே.
ஆனால் இவங்க மூணா நேற்றுங்கண்ணா.
சரிங்க.
கடமுளப்பு.
ஆ
இவங்க ஒரு பதினஞ்சு லிட்டர் பதினஞ்சு பதினாறு கறப்பாங்கண்ணா.
சரிங்கண்ணே. இங்கே இருக்கிற அவங்களும் அப்படி தான் இல்லைங்களா?
அவங்களும் அப்படி தாங்கண்ணா.
ஆ ஆ
அவங்களும் கடமுளப்பு மூணாம் நேற்றுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இவங்க ஒரு பதினஞ்சு பதினாறு கறப்பாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா, ஓகே. இவங்களும் ஒரு பதினஞ்சு பதினாறு கறப்பாங்க இல்லைங்களா?
இவங்க மூணாம் நேற்று கடமுளப்புங்கண்ணா.
ம் ம்
இவங்க ஒரு பதினேழு ப பதினேழு பதினெட்டு கறப்பாங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.